Welcome to Sareabh Academy. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, TNUSRBயில் இரண்டாம் நிலை காவலர் AR ஆயுதம் தாங்கிய காவலர் அவங்களோட ஜாப் நேச்சர் மற்றும் அவங்க பதவி உயர்வு Leave Details தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். AR job அப்படின்னா ஆர்ம்டு ரிசர்வ் போஸ்ட், ஆயுதம் தாங்கிய காவலர். இவங்க ஜாப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 5 வகையான வேலை இவங்களுக்கு இருக்கும். முதல்ல வந்து ஃபஸ்ட் ஒன் கைதி காவல், ரெண்டாவது வந்து பணவழி காவல், மூன்றாவது வந்து VIP escort, நான்காவது வந்து பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர், ஐந்தாவது வந்து அதிவிரைவு படை. இப்படி 5 வகையான ஜாப் வந்து இந்த ஆயுதம் தாங்கிய காவலர்களுக்கு இருக்குது. அதை வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் உள்ளது வந்து கைதி காவல் அப்படின்னு சொன்னால், கைதிகளை வந்து கோர்ட்டுக்கும் அப்புறம் கோர்ட்டில் இருந்து ஜெயிலுக்கும் வந்து பாதுகாப்பாக கொண்டு வரணும். பணவழி காவல் இது வந்து எப்படின்னா, ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்குக்கு வந்து நிறைய கேஷ் கொண்டு போகும்போது அது வந்து பாதுகாப்புக்காக ஒரு AR போலீஸை வந்து கூட கொண்டு போவாங்க. இதுதான் வந்து பணவழி காவலோட வேலை. மூணாவது வந்து VIP escort வந்து அமைச்சர்கள், அதாவது MLA, MP போன்ற அமைச்சர்கள் வந்து அவங்களுக்கும் பெரிய பொசிஷனில் இருக்கிற தலைவங்களுக்கும் அவங்களுக்கு VIP escort ஆகிட்டு ஒரு AR police போவாங்க. அடுத்து நாலாவது வந்து PSO. இது வந்து பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர். இது வந்து எல்லா மாவட்டத்துலேயும் முதன்மை நீதிபதி அல்ல கலெக்டர், அடுத்து வந்து ஒரு பர்சன், ஒரு முக்கியமான பர்சனுக்கு வந்து ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் இருந்தால் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஒரு AR police வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து அதிவிரைவு படை. இவங்க வந்து எஸ்பிக்கு கூட பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு 20 பர்சன் இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு 24 மணிக்கு டியூட்டி, இவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. இவங்களுக்குன்னு சொல்லி எஸ்பி ஆஃபீஸ்க்கு பின்னாடி ஒரு வேன் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த AR போலீஸோட டியூட்டி என்னென்னா, திருவிழா, கலவரம் அப்படிப்பட்ட இடங்களுக்கும் இந்த AR police தான் வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து இந்த AR போலீஸோட பதவி உயர்வு பார்க்கலாம். இவங்க வந்து ஸ்டார்டிங்கில் கிரேடு 2 AR போலீஸாக வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணி 10 வருஷம் கழித்து கிரேடு 1 போலீஸ் கான்ஸ்டபிளாக வந்து அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அது கழித்து 5 வருஷம் கழிஞ்சு ஹெட் கான்ஸ்டபிளாக ப்ரமோஷன் கிடைக்கும். அடுத்து ஹெட் கான்ஸ்டபிளான 3 அல்லது 4 வருஷம் கழிஞ்சு RI ஆகலாம். இது வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டும் அவங்களுக்கு இல்லாமல் ஃபுல் சர்வீஸ் முடித்தா அவங்க வந்து RI ஆகலாம். அடுத்து இவங்களுக்கான Leave Details பார்க்கலாம். ARல வந்து 1 இயருக்கு 12 CL உண்டு. அது கழிஞ்சு ஸ்பெஷல் Leave. ஸ்பெஷல் Leave வந்து பாய்ஸுக்கு வந்து 7 டேஸும் உமன்ஸுக்கு வந்து 45 நாளும் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டாக நேஷ்னல் அல்லது இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாட போனால் அதுக்கு வந்து 30 நாளைக்கு ஸ்பெஷல் Leave எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தொற்று நோய் ஏதாவது காலரா அது மாதிரி ஏதாவது தொற்று நோய் அவங்களுக்கு ஏற்பட்டாலும் 21 நாள் ஸ்பெஷல் Leave எடுக்கலாம். அடுத்து வந்து EL Leave. EL Leave வந்து 1 இயருக்கு வந்து 30 நாள் Leave. இது வந்து அவங்க தொடர்ந்து 255 நாள் Leave எடுக்கலைன்னா அதை வந்து கிளைம் பண்ணி நம்ம சேலரியாக வாங்கிக்கலாம். அடுத்த Leave என்னென்னா மெடிக்கல் Leave. இது வந்து நம்ம ட்ரைனிங் முடித்து 2 வருஷம் வரை மெடிக்கல் லீவு எடுக்கக்கூடாது. அது கழித்து வந்து 2 முதல் 5 வருஷத்துக்கு 90 நாள் லீவும், 5 முதல் 10 வருஷத்துக்கு 180 நாள் லீவு, அடுத்து வந்து 10 முதல் 15 நாளுக்கு வந்து 270 டேஸ் லீவு கிடைக்கும். அது கழித்து 15 முதல் 20 இயர் ஒர்க் பண்ணவங்களுக்கு 360 நாள் லீவு எடுக்கலாம். 20 வருஷத்துக்கு மேலே உள்ளவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 540 டே வரைக்கும் மெடிக்கல் லீவ் எடுக்கலாம். அடுத்து வந்து loss of pay 1 year வரைக்கும் எடுக்கலாம். அது கழிச்சு உமனுக்கு மகப்பேறு விடுப்பு வந்து 1 இயர். இதுதான் வந்து ஏஆர் ஜாபோட Leave details. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.